ஆணைகளை பிறப்பிக்கும் நீதிபதிகளையும் விட்டு வைக்காமல் சமூக வலைதளங்களில் விமர்சிப்பதாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். கரூர் விஜய் பரப்புரை கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்குகளை கடந்த வாரம் விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் நிகழ்வு நடந்தவுடன் தொண்டர்களையும் ரசிகர்களையும் கைவிட்டுவிட்டு சென்றதாக விஜயையும் தமிழக வெற்றிக் கழகத்தையும் கடுமையாக கண்டிப்பதாக தெரிவித்தார். இதையடுத்து நீதிபதி செந்தில்குமாரின் குடும்ப பின்னணியை குறிப்பிட்டு அவருக்கு எதிராக பல்வேறு அவதூறு கருத்துக்களை சமூக ஊடகங்களில் விஜய் ரசிகர்கள் பதிவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்கள் தெரிவிக்க ஜாய் கிறிசல்டாவுக்கு தடை விதிக்க கோரியும் சமூக வலைதளங்களில் உள்ள பதிவுகளை நீக்க கோரியும் சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் தாக்கல் செய்த மனு இன்று நீதிபதி செந்தில்குமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி செந்தில்குமார் மனுவுக்கு அக்டோபர் 22ஆம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என்று ஜாய் கிறிசல்டாவுக்கு ஆணையிட்டு விசாரணையை ஒத்திவைத்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதி செந்தில்குமார் சில கருத்துக்களை தெரிவித்தார். சமூக வலைதளங்களில் யாரையும் விட்டு வைப்பதில்லை. ஆணைகளை பிறப்பிப்பதற்காக நீதிபதிகளையும் விமர்சிக்கின்றனர். தனிப்பட்ட முறையில் குடும்ப உறுப்பினர்களை குறிப்பிட்டும் முந்தைய கால நிகழ்வுகளை குறிப்பிட்டும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இவற்றை பொருட்படுத்தாமல் புறக்கணிக்க வேண்டும் என தெரிவித்தார். இதனிடையே டெல்லியில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாயை வழக்கு விசாரணையின் போது வழக்குரைஞர் ஒருவர் தாக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த வழக்குரைஞர் கவாய் இருக்கைக்கு அருகே சென்று காலணியை வீச முயன்றார். பின்னர் அந்த வழக்கறிஞரை நீதிமன்றத்தில் இருந்து பாதுகாவலர்கள் வெளியேற்றினர். அப்போது இதற்கெல்லாம் கவனம் சிதற தேவையில்லை என்றும் இதனால் தனக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று கூறிய கவாய் வாதங்களை தொடருமாறு வழக்குரைஞர்களை கேட்டுக்கொண்டார்.